தீமையின் அடையாளமான சூரபதுமனை முருகப்பெருமான் அழித்த புராண நிகழ்வு சூரசம்ஹாரம் ஆகும். சூரபதுமன் சிவனிடம் வரம் பெற்றிருந்தான். ஆனால் அந்த வலிமையின் ஆணவத்தால் முருகனுக்கு எதிராக போர் தொடுத்தான். முருகப்பெருமான் சூரபதுமனை வதம் செய்து சூரபதுமனின் அசுர குணங்களை அழித்து உலகிற்கு அமைதியை நிலைநாட்டினார். இது கந்த சஷ்டியாக கொண்டாடப்படுகிறது. இதன்படி வரலாற்று சிறப்புமிக்க ஹப்புத்தலை ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி கோவிலின் சூரசம்ஹார நிகழ்வு இன்று விமர்சையாக இடம்பெற்றது. பிரம்மதேவனின் புதல்வர்களில் ஒருவரான காசிபனுக்கு தக்கன் மற்றும் சூரபதுமன் என்ற இரு மகன்கள் இருந்தனர். தக்கன் சிவனிடம் பல வரங்களை பெற்று அதன் வலிமையால் சிவனையே அவமதித்தான். சிவனுக்கும் பராசக்தியின் புதல்வரான முருகப்பெருமானுக்கும் இடையே போர் மூண்டது. இந்த போரில் சூரபதுமன் தனது அசுர குணத்தால் முருகனை ஏளனம் செய்தார். முருகப்பெருமான் தனது வேலால் சூரபதுமனை அழித்த இந்த நிகழ்வு திருச்செந்தூரில் நடந்தது. சூரபதுமனை அழித்ததன் மூலம் அசுர குணங்களை அழித்து ஆன்மாக்களுக்கு விடுதலை கிடைத்ததாக நம்பப்படுகிறது.